ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாவது பகுதி திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே எம்பெருமானுடைய திருவயிற்று உதர பந்தனத்தை அனுபவிக்கக்கூடிய நான்காவது பாசுரம் இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாட்டிலே திருநாபி கமலத்தை அனுபவித்தவர் அத்துடன் சேர்ந்த திரு உதர பந்தனம் எனும் திரு ஆபரணத்தை இந்த பாட்டிலே அனுபவிக்கிறார். ஆழ்வாரின் பக்தி பார்வை எம்பெருமானின் தெய்வீக திருவயிற்றுக்கு விரிவடைகிறது. இது உதரபந்தனம் இடுப்பு பட்டை அணிந்து அழகுறுகிறது. திருவயிற்று உதரபந்தனம் பிரம்மாவை மட்டும் படைத்த திருநாபியின் செயலை விட அனைத்து உலகங்களையும் தனக்குள் அடக்கிய மகத்தான ஆற்றலுக்காக போற்றப்படுகிறது வயிறு. இந்த பாசுரம் ராமபிரான் ராவணனின் பத்து தலைகளையும் இலங்கையில் வீழ்த்திய வீரச் செயலையும் நுட்பமாகச் சுட்டுகிறது. இது இறைவனின் சர்வ வல்லமையும் தனது பக்தர்களின் பாதையிலே உள்ள அனைத்து தடைகளையும் தீமைகளையும் நீக்கும் அவரது சக்தியையும் குறிக்கிறது. சதுர மா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்துதிர ஓட்டி வெங் ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயில் ஆட அரங்கத்து அம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே. சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயில் ஆட அரங்கத்தம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே என்கிறார். பதபதார்த்தம் பார்த்து விடலாம். முதலிலே சதுரம் மா நான்கு சதுரமாய் உயர்ந்திருக்கிற, மதில் சூழ் மதில்களாலே சூழப்பட்ட, இலங்கைக்கு இலங்கை நகரத்திற்கு இறைவன் அரசனான இறைவனை ராவணனை ஓட்டி முதல் நாள் யுத்தத்திலே தோற்று ஓடும்படி செய்து, தலை பத்து அவனது தலைகள் பத்தினையும் உதிர பனங்காய்கள் போலே உதிரும்படி ஓர் ஒப்பற்ற வெம்கணை கூர்மையான அம்புகளை உய்த்தவன் எய்தவனும், ஓதம் வண்ணன் கடல் போன்ற குளிர்ந்த வடிவை உடையவனும், வண்டு வண்டுகள் மதுரமா இனிதாக பாட இசை பாட அதற்கு தகுதியாக, மாமயில் ஆடு சிறந்த மயில்கள் கூத்தாடப் பெற்ற, அரங்கத்து அம்மான் திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியான திரு அரங்கநாதனுடைய திருவயிறு உதரபந்தம், திருவயிற்றிலே அணிந்திருக்கும் உதரபந்தம் என்னும் திரு ஆபரணமானது என் உள்ளத்துள் நின்று என் நெஞ்சினுள் நிலைத்து நின்று உலாகின்றது, உலாவுகின்றது. நான்கு திசைகளிலும் உயர்ந்திருக்கிற மதில்களால் சூழப்பட்ட இலங்கை நகரத்திற்கு அரசனான ராவணனை முதல் நாள் போரில் தோற்று ஓடும்படி செய்து அவனை தலைபத்தும் பனங்காய் போலே உதிரும்படி ஒப்பற்ற கூர்மையான அம்பை எய்தவனும் கடல் போன்று குளிர்ந்த வடிவை உடையவனும் வண்டுகள் இனிமையாக இசைப்பாட அதற்கு தகுதியாகச் சிறந்த மயில்கள் கூத்தாடப் பெற்ற திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியான ஸ்ரீ ரங்கநாதர் திருவயிற்றில் அணிந்திருக்கும் உதரபந்தம் என்னும் ஆபரணமானது திரு ஆபரணமானது என் நெஞ்சினுள் புகுந்து நிலைத்து நின்று உலாவுகின்றது என்கிறார் ஆழ்வார் இப்பாசுரத்திலே. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான உரைகள். சதுரமாமதில் சிறந்த காவலுடன் அமைக்கப்பட்டுள்ள இலங்கை நகரம் அல்லது நாற்புறமும் மதில்களால் சூழப்பட்ட நகரம் இலங்கை நகரம். மாமதில் சர்வேஸ்வரனே ராமனாக நின்றுள்ளான் என்பதை அறிந்திருந்தும் தன்னுடைய மதில்களை நம்பி அவனை ராவணன் எதிர்த்தான். ஒன்று கடல், ரெண்டு கடலும் மலையும் நிறைந்த இடம், மூன்று அதன் மேல் மதில் எனும் மூன்று அரண்களை நம்பி ராமனை எதிர்த்தான் என்பது கருத்து. இலங்கை நகரத்திற்கு வெளியே முதலிலே கடல் இருக்கிறது, அப்புறம் காடும் மலையும் நிறைந்த இடம் இருக்கிறது, மூன்றாவது அதற்குள் மதில். அந்த மதில் அந்த மூன்று அரண்களையும் நம்பி ராமன் ராவணன் ராமனை எதிர்த்தான் என்பது கருத்து. சூரிய சந்திரர்களுக்கும் தன் வலிமையை காட்ட இயலாதபடியான உயரமான மதில். சர்வேஸ்வரனே ராமனாக வந்து முற்றுகையிட்ட போதும் எதிரிடப் பண்ணின மதிலன்றோ என்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் தம்புரையிலே. இலங்கைக்கு இறைவன். குகையில் சிங்கம் உள்ளது போன்று ராவணன் இலங்கையிலே அரசாண்டான். அனுமன் ராமாயணம் யுத்தரகாண்டத்திலே லங்காம் ராவண பாலிதாம், ராவணனால் காக்கப்படும் இலங்கை என்று சொல்கிறான். அதுபோல இலங்கைக்கு இறைவன் சர்வேஸ்வரன் தனது இரண்டு விபூதிகளையும் ஆள்வதற்காக எப்படி ஸ்ரீவைகுண்டத்தை மகிழ்வுடன் ஏற்றமைந்திருக்கிறானோ அதுபோன்று ராவணன் தானே இலங்கையின் இறைவன் என்றபடி இருந்தான். வைராக்கியம் மிகுந்த மிகவும் வீரனான அனுமனாலும் மதிக்கப்பட்ட செல்வம் ராவணனது ஐஸ்வர்யம் அல்லவோ. அனுமன் வால்மீகி ராமாயணத்திலே சுந்தரகாண்டத்திலே பலவானான இவன் அதர்மிஷ்டனாக இல்லாவிட்டால் அசுரர்களின் தலைவனாகவும் இருக்கலாம், இந்திரனுடன் கூடிய தேவலோகத்தின் தலைவனாகவும் இருக்கக்கூடும் என்று எண்ணினான் அல்லவோ. ராவணன் மட்டும் ராமன் விஷயத்தில் சிறிது ஈடுபட்டிருந்தால் அழிக்க நினைத்த அவனையே ராமன் இலங்கையின் தலைவனாக நியமித்திருப்பான் என்கிறார். தலை பத்து உதிர ஓட்டி பனங்காய்களை அறுத்து தள்ளுவதால் அவை நிலத்தில் உதிர்வது போன்று ராமபாணங்களால் ராவணனின் தலைகள் தரையில் உதிர்ந்தன. தலைகள் வெட்டப்பட வெட்டப்பட மீண்டும் முளைக்கும் என்ற வரம் பெற்றதால் அவை மீண்டும் மீண்டும் முளைத்தன. இவனது தலைகளை அறுப்பதை தனது விளையாட்டாக கொண்டு ராவணன் திருந்திவிட்டால் அவரை அழிக்க வேண்டாம் என்ற எண்ணத்துடன் இந்த விளையாட்டில் நீண்ட நேரம் ஈடுபட்டான் ராமன். அவனிடம் கச்சானுஜாமி, நீ களைத்து விட்டாய், இப்போது செல்ல நான் அனுமதிக்கிறேன், இன்று போய் நாளை வா என்று சொன்னான் ராமபிரான். அப்படிப்பட்ட ராமன் ஓர் வெங்கணை உய்த்தவன். அப்போது பிரம்மன் முதலானோர் ராமனிடம் இப்படி காலதாமதம் செய்தால் வெற்றி தோல்வி பற்றி ஏதும் அறிய இயலாமல் போய்விடும் என்று கூறினர். இதனை கேட்ட ராமன் அந்த தலைகளுக்கு உயிராக இருந்த ராவணனின் நெஞ்சத்தில் பிரம்மாஸ்திரத்தை தொடுத்தான். அவன் இறுதி வரை தனது விரோதியாகவே உள்ளான் என்பதை முடிவு செய்த பின்னரே பிரம்மாஸ்திரம் எய் பிரம்மாஸ்திரம் எய்து அவனை அழித்தான் என்பது கருத்தாகும். ஓதவண்ணன் ராவணனை அழித்து விபீஷணனை இலங்கையின் அரசனாக்கி அவனுக்கு மணிமுடி சூடி தனது அவதார நோக்கம் முடிந்தவனாக பிரம்மன் முதலான தேவர்கள் மலர்களை தூவி துதித்தபடி நிற்க வீரம் என்ற செல்வம் வெளிப்பட காண்பவர்களின் களைப்பை போக்கும் விதமாக சயனித்த திருமேனி கொண்டவன் ஓதவண்ணன். ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன். ஓர் என்பது வீணாகாதிருக்கும் தன்மையையும் அழித்தால் அல்லது மீளாதிருக்கும் தன்மையையும் சொல்லப்பட்டது. வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் என்று ராமபிரானை சொல்லுவதாகவும் கொள்ளலாம். அல்லது அவனே இவன் என்னும் திருவுள்ளத்தாலே பெரிய பெருமாளை சொல்லுவதாகவும் கொள்ளலாம். வெங்கனை உய்த்தவன் என்றதால் எதிரிகளை அம்பாலே அழிப்பான் என்பதும், ஓதவண்ணன் என்பதால் அனுகூலரை அழகாலே அழிப்பான் என்பதும் காட்டப்பட்டது என்கிறார் அழகிய பெருமாள் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். மதுரமா வண்டு பாட, போரில் வெற்றி பெற்றவுடன் அரண்மனையில் ஆடல் பாடலுக்கு அரசன் இடமளிப்பது போன்று அரங்கனும் அனுமதித்தான். ஆக வண்டுகள் சோலையில் பாடியபடி இருந்தன. பாடும்போது ஒரு சிலர் ஆட வேண்டாமா? அதற்காக அங்கிருந்த மயில்கள் ஆடத் தொடங்கின. மதுரமா வண்டு பாட மாமயில் ஆட. ஒரு மயில் தனது தோகையை முழுதுமாக விரித்து நின்றால் அங்குள்ள சோலை முழுதற்கும் குடைபிடித்தது போன்று உள்ளது நிலைமை. முனிவர்கள் கொண்டைக்கோல் கொண்டு ஆட்டுவிக்க மயில்கள் ஆடின. குரங்குகளின் ஆட்டம், மயில்களின் ஆட்டம் என விலங்குகளும் மகிழும்படியாக உள்ளது அரங்கனது கோயில் திருவரங்கம். வண்டு பாட மாமயில் ஆட. பரமபதத்தில் உள்ளவன் பெரிய பெருமாளாக வந்து திருவரங்கத்திலே வந்து சயனிக்க நித்தியசூரிகள் அனைவரும் வண்டுகளாகவும் மயில்களாகவும் வந்தனர் என்பதும் ஒரு கருத்து. ராமாயணத்திலே சொல்லப்பட்டது போல வானர உருவம் கொண்ட தேவர்கள் சூழ ராமன் என்பது போல இது ஆகும். அரசன் ஒருவன் வெள்ளையாடை அணிந்தால் அவனுடன் உள்ளவர்கள் அவனுடைய நிறச்சேர்த்திக்காக கான்ட்ராஸ்டாக கருப்பு ஆடை அணிவார்கள் அல்லவோ? வண்டு பாட மாமையில் ஆட என்கையால் இவ்வூரில் இருப்பவர்களுக்கு எம்பெருமானுடைய அனுபவமும் அதனால் விளைந்த செருக்கும் உள்ளது என்று காட்டுகிறது என்கிறார் நாயனார். அரங்கத்து அம்மான், பெரிய கோயிலில் கண் வளர்பவனும் அனைவருக்கும் சுவாமியாக உள்ளவனும் ஆகிய பெரிய பெருமாள். அரங்கத்தம்மான் என்ற இடத்திலே அவனுடைய சுவாமித்துவம் இங்கேயே பிரகாசிக்கிறது என்றும், அல்லது அவனுடைய எளிமையால் உண்டான பெருமை இங்கேயே பிரகாசிக்கிறது என்றும் இரண்டு வகையாக பொருள் கொள்ளலாம் என்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். திருவயிற்று உதரபந்தம், இவனே இந்த உலகத்திற்கு ஆபரணமாக உள்ளவன். இப்படிப்பட்ட ஆபரணத்திற்கு ஒரு ஆபரணம் அணிவித்தது போன்று உள்ள உதரபந்தனம் எனும் ஆபரம் ஆபரணம் ஆபரணத்திற்கே ஒரு ஆபரணம், அழகுக்கே ஒரு அழகு என்று சொல்வது போல இந்த உலகம் முழுவதையும் பெற்றெடுத்த வயிறு இதுவே என்று அறிவிக்கும்படி அவரது வயிற்றில் கட்டப்பட்ட பட்டயம் போல் இருக்கிறது. என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே, என் உள்ளத்தில் தனது அழ தனது அழகுடன் உலவியபடி உள்ளது. திருவாய்மொழியில் நம்மாழ்வார் கூறுவது போல நெஞ்சம் நாடு குடிகொண்டான் என்று அதுபோல இருக்கிறது இது. அகன்று செல்ல முயன்றாலும் ஒட்டி கொள்ளும் அழகு. இந்த பாசுரத்தின் மூலம் தசரதனின் குமாரனாகிய இராமனின் தன்மைகள் அனைத்தும் பெரிய பெருமாளிடம் உண்டு என்றார் திருப்பாணாழ்வார். இனி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போகன போகம் விவரண சிறப்பு கருத்துக்களை பார்க்கலாம். இரண்டாம் பாட்டாலும் மூன்றாம் பாட்டாலும் பிரம்மன், உருத்திரன் முதலானோர் அவர்கள் செய்த கர்ணம் கர்மம் காரணமாக பதவியை அடைந்தவர்கள் என்றும் கர்மவசப்பட்டவர்கள் என்றும் சொல்லப்பட்டது. நாலாம் பாட்டால் அந்த பிரம்மன், ருத்திரன் முதலானோர் வரம் கொடுத்து வாழ்வித்த ராவணனை அழித்த செய்தியை சொல்லுகிறார். அந்த தெய்வங்களுடைய தாழ்வையும் அந்த தெய்வங்கள் அல்பசக்தி படைத்தவர்கள் என்பதையும் சொல்லி அவர்களை சிறு வயிற்றின் ஓர் பகுதியிலே அடக்கி கொண்டமையால் விளங்கும்.
அகட் அடக்கி கொண்டமையால் விளங்கும் அகடிதகடனா சா சாமர்த்தியம் என்று சொல்வார்களே, அகடிதகடனா சக்திக்கு பூண்கட்டியது போல் இருக்கிற உதரபந்தம் தம்முடைய சிறிய திருவுள்ளத்திற்குள் பெரிய திருவெ திரு பெரிய வெளியில் போலே இடம்பெற்று உலாவுவது ஒரு ஆச்சரியம் என்கிறார். முதல் பார் மூன்று பாட்டுக்களாலும் திருமந்திரத்தின் முதல் பதமான பிரணவத்தின் அர்த்தம் நன்கு விளக்கப்பட்டது. ஆ உ மோ மா என்பதாலே. நான்காம் பாட்டில் எவர்க்கும் வணங்காத பத்து தலை ராவணனுடைய வரலாற்றை சொல்லுவதாலே முமுட்சுக்களுடைய மனம் அகங்கார மமகாரங்களால் கெட்டு போகாதபடி செய்து தரும் சக்கரவர்த்தி திருமகனுடைய சரித்திரத்தை அனுசந்தித்து நானும் என்னுடையதன்று மற்றும் என்னுடையதாவன ஒன்றுமில்லை என்னும் திருமந்திரத்தின் இரண்டாவது பதமான நமக என்ற சப்தத்தின் பொருளை மறைபொருளாக அனுசந்திப்பதாகவும் கொள்ளலாம். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்துதிர குலபர்வதங்களை சேர்த்து வைத்தாற் போலே செறிவும் திண்மையும் உடையரமும் உடையதாய் எட்டு திக்குகளிலும் உள்ள திக்பாலர்களுக்கும் திக்பாலகர்களுக்கும் எட்டி பார்க்க முடியாத மதில்களாலே இற்றுப்போன இடமோ உடைந்த இடமோ இல்லாதபடி எல்லா பக்கங்களிலும் சூழப்பெற்று நீர் அரண், மலையரண், காட்டரண் என்று சொல்லப்படும் அரண்களுக்கெல்லாம் உபமானமாகும்படி புகழ்பெற்ற இலங்கைக்கு தலைவனாய் அரண் வலிமை, வர வலிமை, புற புஜ வலிமை, சேனை வலிமை ஆகியவற்றாலே கர்வம் கொண்டவனாய் மால்யவான், அகம்பணன், மாரீசன் முதலான ராட்சசர்களும் அனுமன், வீடணன் முதலான சாத்விகர்களும் ஒருமுகமாக புகழ்ந்த ராமபிரானுடைய பெருமைகளை அறிந்திருந்தும் நேரே கண்டிருந்தும் அறிவு கெட்டவர்களைப் போல் செயல்படுவனாய் தாயான சீதா பிராட்டியின் சொல்லையும் கேட்காமல் தந்தையான ராமபிரான் சொல்லி அனுப்பிய மிகச்சிறந்த நன்மை பயக்கும் வார்த்தையையும் கேட்காமல் முற்றுகையிட்ட பின்னரும் சண்டையிட வந்த தனது தளபதிகள் அனைவரையும் அழியவிட்டு தானே நேரில் சண்டையிட வந்தபோது பகைவர்க்கும் அருளும் பெருமாள் முதல் நாள் போரிலே அவனுடைய அம்பு விடும் செருக்கை அடக்கி இன்று போய் போருக்கு நாளை வா என்று திருப்பி அனுப்ப சிறிதும் நாணமில்லாமல் மண்டோதரி முதலான தன் மனைவியரின் முகத்திலே விழித்து தன்னையும் விஞ்சிய பலமுடைய தம்பியான கும்பகர்ணனையும் மகனான இந்திரஜித்தையும் அழியவிட்டு தன்னை காக்கும் மூலபல படையையும் அழியவிட்டு எல்லா அஸ்திரங்களும் பயனற்று போன பின்பும் கோபமடங்காமல் வீர மதம் பிடித்திருந்த ராவணனை இனி அழியச் செய்வது தவிர வேறு வழியில்லை என்று திருவுள்ளம் பற்றி முளைக்க முளைக்க தலைகளை வெட்டும் சித்திரவதையை முதலில் பண்ணி இறுதியாக பத்து தலைகளும் ஒன்றாக கீழே விழும்படியாக ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். தானே போய் ராவணனுடைய பத்து தலையையும் கைக்கொள்ள வேண்டும் என்று கடும் கோபமுடையதாய் ஒப்பற்றதாயிருக்கும் திருச்சரத்தை தடுக்காமல் பாயும்படி செய்து தன்னுடைய பசிக்கு தகுந்த இரையாகிற இலக்கை பெறுகையால் அந்த அம்பை உய்ய பண்ணினவன். ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். வெங்கனை ஓட்டி என்பதால் அம்பினுடைய விரைவில் செயல்படும் தன்மையாலும் ராவணனுடைய தைரியத்தாலும் பத்து தலைகளும் உதிர்ந்த பின்பும் அவனுடைய கட்டை அவனுடைய கட்டை பணம் பனைமரம் போன்ற உடல் சிறிது காலம் நீடித்து நிற்கும்படியாயிருந்தது என்கிறார் தேசிகர். தலைபத்து உதிர ஓட்டி என்றது முதல் நாள் போரிலே ராவணனை தலை கவிழச் செய்து என்று போய் நாளை வா என்று ராவணனை துரத்தி விட்டபடியையும், ஓர் வெங்கனை வைத்தவன் என்றது இறுதியில் அவனை முடிப்பதற்காக ஒப்பற்ற பிரம்மாஸ்திரத்தை விட்டபடியையும் குறிப்பதாகவும் கொள்ளலாம். ஓதவண்ணன் கண்டவர்களுடைய பாபத்தையும் தாபத்தையும் அழிக்கக்கூடிய கடல் போன்று கருத்த திருமேனியை உடையவன். மதுரமாவண்டு பாட மாமயிலாட அரங்கத்தம்மான். ராவணனை அழித்த வீரச் செல்வத்தோடே நின்ற அழகைக் கண்டு பிரமன் முதலான தேவர்கள் துதிக்க, தேவமங்கையர்கள் மங்களமான நாட்டியங்களை ஆடினது போல தன்னை மனிதனாகவே எண்ணிய ஸ்ரீ ராமபிரானுடைய வேஷத்துக்கு தக்கபடி முக்தர்களும் நித்தியர்களும் வண்டுகளாகவும் மயில்களாகவும் உருவெடுத்து வந்தார்கள் என்று சொல்லலாம்படி மிக இனியவைகளாய் ஞானம் முதலான குணப்பெருமையை உடைய வண்டுகள் அந்தந்த காலத்துக்குரிய பண்களை பாட அந்த பாட்டுக்கு தக்கபடி குணப்பெருமையை உடைய மயில்கள் நாட்டியமாட அந்த பாட்டாலும் நாட்டியத்தாலும் மிக மங்களகரமாக இருக்கும் திருவரங்கம் பெரிய கோயிலுக்குள்ளே அனைவருக்கும் தானே தலைவன் என்பது தோன்ற சயனித்திருக்கும் பெரிய பெருமாளுடைய திருவரு திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே. தாமோதரம் பந்தகதம் கட்டுண்ட தாமோதரனே என்று சொல்லும்படியாக இவன் கட்டுண்டதை அனுசந்தித்தால் மோட்சத்தை அளிக்கக்கூடிய கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய ஆச்சரியத்தை வெளியிடுகின்ற திருவயிற்றில் திருவுதர பந்தம் என்னும் பெயரை உடைய திரு ஆபரணம் மிக தாழ்ந்த என்னுடைய சப்தாதி விஷய பற்றினால் களங்கமுற்ற நெஞ்சினுள்ளே அதுவே தனக்கு தலை சிறந்த இருப்பிடம் என்று தோற்றும்படி நின்று அளவற்ற இனிமையை காட்டும் செயல்களை செய்து கொண்டிருந்தது. எம்பெருமானுடைய திருமேனியின் நடுவில் இருக்கும் இந்த அனுபவம் திருமந்திரத்தில் நடுப்பதமான நமக சப்தத்தின் அனுபவமாகவும் அமைகிறது என்கிறார் வேதாந்த தேசிகர் நயம்பட தம்முடைய வியாக்கியானத்திலே. முனிவாகன போகம் என்னும் வியாக்கியானம் இவர் அருளிய வியாக்கியானத்திற்கு, வேதாந்த தேசிகர் அருளிய வியாக்கியானத்திற்கு முனிவாகன போகம் என்பது பெயர். அதிலே இப்படி அருளியிருக்கிறார் வேதாந்த தேசிகர். அற்புதமான ஒரு பாசுரம். அந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கிறைவன் தலைபத்துதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமையில் ஆட அரங்கத்து அம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே என்கிற இந்த அற்புதமான பா பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். திருவரங்கத்தம்மான் பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். பான் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.